Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் எப்பயும் போல் ஒரு நியூ அரைவல் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேன். மார்க்கெட்டோட சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு material, premium Banarasi katan soft tissue சில்கில் அழகழகான கலர் ஷேட்ஸில் எல்லாமே நியூ அரைவல்ஸாக கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கோட சாரியோட ஷைனிங் அண்ட் கிராண்ட்னஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஃபேப்லஸான ஒரு டிசைனில் ரொம்ப ப்ரிட்டியான ஒரு கலர் ஷேட்ஸில் கொண்டு வந்திருக்கேன். ஒவ்வொரு கலர் ஷேட்ஸும் அப்படியே லட்டு மாதிரி இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. அண்ட் the best ப்ரைஸில் கொடுக்க போகிறேன் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. மார்க்கெட்டில் உங்களால் எங்கேயுமே இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு வாங்க முடியாது. இந்த ஷேட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு கோல்டு ஷேட்லேயே ஒரு மைல்டு கோல்டு வித் அழகான பேஸ்டல் பார்டர். இந்த பார்டர் தான் இந்த சாரீஸோட ஹைலைட்டே. ஸோ கீழே இருக்க பார்டர் கொஞ்சம் வந்து மீடியம் லென்த்தில் கொடுத்துட்டு காஞ்சி ஸ்டைல் பார்டர் மாதிரி கொடுத்துருக்கோம். அண்ட் மேலே இருக்கிறது ஸ்மால் சைஸ் பார்டர். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைனில் ரொம்ப அழகான ஒரு self weaving saree, brocade weaving saree. இந்த மாதிரி செல்ஃப் வீவிங் வந்தாவே அந்த சாரீ ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கும். அண்ட் செகண்ட் கலர் ரொம்ப ப்ரிட்டியான ஒரு ஐஸ் ப்ளூ கலரில் பேஸ் கலராக கொடுத்து அந்த சாரிக்கு மேலே ரொம்ப ப்ரிட்டியான ஆல்மண்ட் சாரி யூஸ் பண்ணி உங்களுக்கு சாரி ஃபுல்லாகவே ப்ரொக்கேட் வீவிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் சாரியோட பல்லு அண்ட் ப்ளவுஸும் ரொம்ப கிராண்டான ஒரு brocade weaving pallu and blouse வந்துடும். ஸோ எக்ஸ்ட்ராடனரியாக இருக்கும். சாரியோட பல்லு போர்ஷன், ப்ளவுஸ் போர்ஷன் இந்த மாதிரி தான் இருக்கும். க்ளோசரில் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. அண்ட் ஆல்மண்ட் சாரி இருக்கிற சாரியை விட ரொம்ப ப்ரிட்டியான ஒரு ட்ரெண்டியான சாரி. அந்த சாரியை யூஸ் பண்ணி உங்களுக்கு ரொம்ப ப்ரிட்டி அண்ட் எலகண்ட்டாக கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட material premium Banarasi katan soft tissue silk saree. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு சாரீ ஓப்பன் பண்ணும்போதே டெஃபினட்டாக அதோட டெக்ஸ்சர், அதோட மெட்டீரியல் ஃபேப்ரிக் உங்களுக்கு எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு உங்களால் ஃபீல் பண்ண முடியும். சூப்பர் ஷைனியான சூப்பர் கிராண்டான ஒரு எக்ஸ்ட்ரானரி லெவலான ஒரு சாரீ. அண்ட் இந்த சாரீ ரொம்ப அழகான ஒரு brown with baby pink colour காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். சாரியோட அந்த பைப்பிங் பார்டர் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பேஸ் கலர் தெரியும். ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. சாரியோட பல்லு அண்ட் ப்ளவுஸ் பாருங்கள் எப்படி இருக்குது. ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன். அண்ட் இந்த சாரியோட ப்ரைஸ் என்ன தெரியுங்களா? Just unbelievable price, 899, free shipping all over India. 200%க்கு இந்த சாரி இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு உங்களால் எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்கேன். Just 899 free shipping. ஒவ்வொரு கலர்ஸும் அவ்வளோ அழகாக இருக்குது. இது பியூர் கோல்டு வித் அழகான ஒரு பேஸ்டல் ஷேட் பார்டர். செம்ம ப்ரிட்டியான கலர் ஷேட்ஸுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு வெட்டிங்க்கெல்லாம் இந்த சாரியை நீங்கள் 899 ரூபா கொடுத்து வாங்கிட்டு தாராளமாக ட்ரேப் பண்ணிட்டு போகலாம். Because உங்களுக்கு லுக் வைஸ் ரொம்ப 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 கிராண்டாக இருக்கும். Body hugging saree, easy to pleat, ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரானரி லெவல் சாரீஸ்ன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாதீங்க. இப்போ எப்படி வீடியோவில் பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். நம்மளோட ரெகுலர் கஸ்டமருக்கு தெரியும் நம்மளோட குவாலிட்டி அண்ட் ஃபேப்ரிக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஒரு கலெக்ஷன் அடி தூள் ப்ரைஸ் பாயிண்டில் கொடுத்துருக்கேன். Amazing price point, just 899, free shipping. And non transparent saree. நீங்கள் சிங்கிள் ப்ளீட்டாகவும் ட்ரேப் பண்ணிக்கலாம், ப்ளீட்ஸ் எடுத்தும் ட்ரேப் பண்ணிக்கலாம்.
எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் கம்ஃபர்ட்டான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு அமேசிங்கான கலெக்ஷன். 5 to 6 colours அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. Because limited pieces மட்டுமே அவைலபிளாக இருக்குது. யாருக்காவது யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் இல்லை எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரை பண்ணோம் அப்படின்னா மறக்காமல் இந்த கேட்டலாகை வாங்கிக்கோங்க. அவ்வளோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் செம்மையான ஒரு ப்ரைஸ் பாயிண்ட்டில் சூப்பர் ப்ரீமியமான ஒரு குவாலிட்டி Sarees உங்களுக்காக கொடுத்துருக்கேன். மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் ஒரு சாரீ வாங்கி ட்ரை பண்ணுங்கள். Thank you.